நம்ம வீட்டில் இருக்க சின்ன கிராம்பு ஜஸ்ட்டு வாசனை பொருள் மட்டும் கிடையாது, அது நிறையா நல்ல விஷயங்களையும் பண்ணுது. முக்கியமாக பல்வலி இருக்கிறவங்க, ஈறு வலி இருக்கிறவங்க இதை தாராளமாக கிராம்பை வாயில் போட்டு மெல்லலாம். இதில் உள்ள ஈஜினல்ன்ற ஆயில் வந்து உங்கள் ஈறு பல்லெல்லாம் படும்போது அதில் உள்ள பெயின் உங்களுக்கு கம்மியாக நிறையா வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, வாயில் ஸ்மெல் வர எல்லாருமே அந்த கிராம்பை மென்னாங்கன்னா அவங்களுக்கு ஸ்மெல் வரவே வராது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இதில் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால உங்களோட இம்யூனிட்டி இன்க்ரீஸ் பண்ண ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. முக்கியமாங்க தசைவலி இருக்குது, மூட்டு வலி இருக்குது அப்படின்னா அவங்க எல்லாருமே கிராம்பு எண்ணெயை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அந்த இடத்துல பெயின் ரிலீஃப் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. அசிடிட்டி இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் இன்டைஜஷன் இருக்கவங்க எல்லாருமே இந்த கிராம்பை பயன்படுத்திட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு, அதாவது சொல்லப்போனால் அது உங்களுக்கு அந்த ரிலீஃப் கிடைக்க ஆரம்பிக்கும். வயிற்றுல வந்து கொஞ்சம் லேசாக நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே இதை ரெகுலராக எடுத்துக்கும் போது அவங்களோட சர்க்கரை வந்து சூட்டப் ஆகிறதுக்கு ரொம்ப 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 சப்போர்ட் பண்ணுதுங்க. கிராம்பு வீட்டில் இருக்குன்னு சாதாரணமாக நினைக்காதீங்க. எல்லாருமே கிராம்பு அதிகமாக யூஸ் பண்ணுங்க. உடம்புல நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க, சரிங்களா? நான் உங்ககிட்ட நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன பேசலாம் தான் டிசைட் பண்ணி சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக பேசுகிறேன். ஓகேங்களா? நான் உங்க எல்லாரையும் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா.